இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டையாம்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து காக்காபாளையம் போகிற வழி. அதாவது ஆட்டையாம்பட்டி பேருந்து நிலையத்துக்கும் இப்போ இந்த தண்ணிக்கும், அது மேட்டூர் குடிநீர் திட்டம் இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 3-4 நாட்களாகவே இந்த இடத்துல இப்படி பைப்பு பழுதாகி தண்ணீர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பகுதியை சேர்ந்த தலைவரும் முக்கிய அரசியல்வாதிகளும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் இந்த பகுதியிலேயே போயிட்டு வந்துட்டு பார்த்துக்கிட்டே தான் போயிட்டுருக்காங்களாம். ஆனால் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றது இந்த ஊர் மக்களினுடைய கோரிக்கையாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடை முன்னாடி பொதுமக்கள் அதிகமாக வந்து போயிட்டுருக்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். பேருந்து நிலையம் எகுத்தாப்புல, இந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்தால். இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த குப்பை அள்ளக்கூடிய வண்டி எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்குது. ஆனால் ஏன் இவ்வளோ மெத்தனமாக இருக்காங்க அதிகாரிகள் அப்படிங்கிறது தெரியல. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்த்துட்டாவது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவு போடுறோம்.